சார் கண்ணில் என்னடி தண்ணி நிற்கிது?
சுஸ்மிதா, ஆனந்த கண்ணீரோடு
சஸ்மிதா கண்ணில் பாரு தண்ணியாக நிற்கிது.
காக்குதா?
அப்புறம் ஏன் சாமி சாப்பிட்ற?
காக்குதடி. ம்
சார் போதும்டி, காக்குது இல்லை.
சரி போதும், நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். போதும் சாமி, போதும். காக்குதுல வச்சிரு. ஆ காக்குதுல வச்சிரு. ஏய் அச்சோ, இன்னும் தூக்கி போட்ட. ஸ்பூன் வேணான்னு கையில சாப்பிட போறியா? ஏ காக்குதுல,
காக்குதா சாமி?
அப்புறம் எதுக்கு சாப்பிட்ற? குட்டி நெய். சரி இந்தா, நீ ஸ்பூன்லேயே சாப்பிடு. ஸ்பூன்ல வரலன்னு தானே தூக்கி போட்ட நீ. என்னடி பண்ணுது குட்டி பாப்பா? பானிபூரி சாப்பிட்றியா? என்னது குழம்பா? குடு, உனக்கு தான் காக்குது இல்லை, முன்னே அழுது இல்லை. ம் குட்டி பாப்பா காக்குடி.
தண்ணி வந்தாலும் சரி,
ஸ்ரீதா நல்லா இருக்கா? ம் சூப்பரா இருக்கா?
சாப்பிட்டோம்.
சூப்பரா இருக்கா? அம்மாக்கு தரமாட்டியா? ஏன் என்ன கொஞ்சோண்டு தர? என்ன வரவும் இல்லை அதுவும். குட்டி நாய் காக்குண்டே. Thank you. ஆ சரி, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ சாப்பிடு. ம் போதும் போதும் பாப்பா, குட்டி பாப்பா போதும் தானே? ஆ இன்னுமா பானிபூரிலாம் சாப்பிடக்கூடாதுட்டு. பாப்பாவுக்கா? ஆ இங்க கொடு, நாளைக்கு சாப்பிடலாம். ஆ சரி வச்சுக்கோ, நீயே சாப்பிடு.
சார் அழுதியா? காரமாக இருக்கா?
அதை
அப்புறம் ஏன் சாப்பிட்ற?
டெலிட் பண்ணிடுறேன்.
அப்புறம் ஏன் சாமி சாப்பிட்ற? ம் நல்லா இருக்கா?
வரலையா? கையில எடுத்து சாப்பிடு. ஏய்.
போதும் போதும்.
என்ன சாமி காக்குதா? சரி போதும் வச்சிரு.
கோதுமை தோசை இருந்தால் உனக்கு போட்டு
பாப்பா கண்ணில் தண்ணி நிக்குதுடே.
அச்சோ, தொடச்சிட்டு சாப்பிட்றியா?
அச்சோ, தொடச்சிட்டு சாப்பிடணுமா சாமி?
போதும், ஆ போதும்.
கா காரம் அடங்கும்.
காக்குதா?
அந்த பிஸ்கட்டு, பெரிய பிஸ்கட்டு.
அவ்வளோ காரமா சாப்பிடணுமா சஸ்மிதா?
சுஸ்மிதா பொட்டு யார் வச்சு விட்டா?
நான் கேட்டதுக்கு அம்மானுச்சு.
சுஸ்மிதா பொட்டு யார் வச்சு விட்டா? நானும் வச்சு விட்டேன். ஏய், நீ தானே வச்சுக்கிட்ட. காக்குதா சாமி? சரி, பிஸ்கட்.
ச கண்ணை காட்டுரு.
கிரீன் பிஸ்கட் கூட.
அழுதியா
போதும் வீடியோ.
ச? அழுதியா?